மன்னார் தீவுல மட்டும்தான் காத்திருக்கா? இலங்கையில கண்டியிலேயோ அல்ல கொழும்புலையோ காத்து இல்லையா? காத்தாலை அமைக்கணும் மன்னார் தீவுல மட்டும்தானா? ஏன் ஜனாதிபதி வீட்டில் காற்று வராதா? இல்லை பிரதமர் வீட்டை காற்று வராதா? அமைச்சர்கள் வீட்டை காற்று வராதா? காத்தாடி அங்கே அமைக்க சொல்லுங்க. அங்கே அமைச்சா சக்சஸ் ஆனால் எங்கே அமைக்க சொல்லுங்க. காற்று எங்கே வரும்? அங்கே கொடுங்க காற்று. எங்கிட்ட வேணாம், தீவை அழிக்க வேணாம். Thank you.
மிகவும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. எங்களுடைய மீனவ மக்கள் மிகவும் துன்பப்படுகின்றார்கள். கடல்ல மீன்பாடு இல்லை. மழை பெஞ்சதால ஒவ்வொரு முறை அந்த வெள்ளம் வந்து பள்ளி இந்த வெள்ளம் மாறதால வீடுகளில் வாழ இயலாம பள்ளிக்கூடங்களில் தஞ்சமடைகின்றோம். இதால பிள்ளைகள பள்ளி படிப்பு பாதிக்கப்படுகின்றது. இந்த மீனவர்கள் கடல்ல மீனே இல்லை. எனவே இந்த தயவு செய்து இந்த காற்றாலை உடனடியாக நிப்பாட்டி தருமாறு உங்களை பெருமையாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த காற்றாலை உடனடியாக நிப்பாட்டுங்க. மண் அகல வேண்டாம். எங்களை தீவை காப்பாற்று. எங்களை தீவு வர வர அப்படி தண்ணிக்குள்ள போய்க்கின்றிருக்கு. அதால நாங்க கொஞ்ச காலத்துல எங்களை மன்னார் தீவு அழிஞ்சு போகுது. அதால இந்த வேளையிலே பெருமனதாக எங்களுடைய போராட்டத்தை நீங்கள் தயவு கூர்ந்து எங்களுக்கு ஒரு விடிவு தருமாறு இந்த உங்களுடைய அரசாங்கத்தின் மூலம் இந்த ஜனாதிபதி ஐயா அனுரா குமாரதுங்க மூலம் இந்த உதவியை செய்து தரும்படியாக மன்னார் மக்களாகி நாங்கள் மிகுந்த தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.